Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மரவள்ளி கிழங்குல ஒரு டிஃபன் தான் செய்ய போகிறோம். ஒரு மரவள்ளி கிழங்குல பாதி எடுத்து வச்சுருக்கேன். இது முந்நூறு கிராம் அளவு. தோல் எடுத்துட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு துருவியால் துருவிக்கலாம். இந்த மாதிரி துருவிக்கோங்க, பெரிய கண் இருக்கிற துளையில். இது வரைக்கும் நம்ம மரவள்ளி கிழங்கை வேக வச்சு தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம துருவின மரவள்ளி கிழங்கு ரெண்டு கப் அளவு வரும். மிக்சி ஜாரில் நாலு வர மிளகாய், காரம் குறைவாக வேணும்னா ஒன்று கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பையும் போட்டு இதை தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்செடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம துருவின மரவள்ளி கிழங்கையும் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இதை நிறுத்தி நிறுத்தி அரைச்செடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கணும், நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். மரவள்ளி கிழங்குல carbohydrate, calcium, phosphorus, vitamin C இப்படி நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. மிக்சி ஜார் அலசி ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இதோடையே ஒன்றரை கப் அளவுக்கு இட்லி தோசை மாவை ஊற்றிக்கலாம். இட்லி மாவு ஊற்றி நல்லா கலந்துடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தோசை மாவில் உப்பு கலந்துருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். நீங்கள் எண்ணெயில் கடுகு உளுந்து கருவேப்பிலை தாளித்து போட்டு கலக்கிறதா இருந்தாலும் கலந்துக்கோங்க. பணியாரக்கல் காய வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பணியார குழிக்கு தகுந்த மாதிரி மாவு ஊற்றிக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு பணியாரத்தை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கூடவே கொஞ்சம் தேங்காய் சட்னி இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி செவந்து வர்ற அளவுக்கு வேகணும். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அவ்வளோதாங்க, நம்மளோட மரவள்ளி கிழங்கு பணியாரம் அருமையான சுவையில் ரெடி ஆயிருச்சு. எடுத்துடலாம். நம்ம எடுத்திருக்கிற அளவுகளுக்கு இருபத்தி நாலு பணியாரம் வரும். இந்த மரவள்ளி கிழங்கு பணியாரம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் நல்லாயிருக்கும், நைட் டின்னருக்கும் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த மரவள்ளி கிழங்கு பணியாரத்தை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.